விலை நிறைந்த தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் டாடா குழுமத்தோட தலைவர் திரு சந்திரசேகர் அவர்கள் இந்த விழாவிலே பங்கேற்று இருக்கிறது நமக்கெல்லாம் கூடுதல் மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருக்கு நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்த வருவர் இந்தியாவுடைய முன்னணி நிறுவனங்களுக்கு ஒன்றாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய டாடா நிறுவனத்தோட தலைவரா இருக்கிற சந்திரசேகர் அவர்கள் இந்திய இளைஞர்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக அவர் விளங்கி கொண்டிருக்கிறார் இன்னொரு வேண்டுகோளும் உண்டு உங்களுடைய நிறுவனங்கள் மூலமா கூடுதல் முதலீடு நீங்க தமிழ்நாட்டுக்கு செய்யணும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அதை நம்ம இருக்கிறது செய்வதா ஏன்னா உங்க கடமை அது ஏன்னா இது என் மாநிலம் இல்லை உங்க மாநிலம் இல்லை நம்ம மாநிலம் டாடா மோட்டார்ஸ் இன்றைய தினம் டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தோட மேம்பட்ட மேம்பட்ட பயணிகள் வாகன உற்பத்தி திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டில் இருக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் தமிழ்நாட்டில் உங்கள் தொழில் நிறுவனத்தை விரிவுபடுத்துகிற அந்த பணியை பார்க்கும்போது நீங்கள் எப்படி பெருமையாக நினைக்கிறீங்களோ அதே மாதிரி டாடா குடும்பம் மேலே தமிழ்நாடு மேலே நம்பிக்கை எந்த அளவுக்கு வச்சுருக்கோ நாங்களும் அதற்காக பெருமைப்படுறோம் மகிழ்ச்சி அடைகிறோம் இந்தியாவுடைய பெரிய நிறுவனங்களுக்கு மட்டுமில்லை உலகின் துறைய நிறுவனங்களுக்கும் தமிழ்நாடு தான் முதல் முகவரியாக வழங்கி கொண்டிருக்கிறது டாடா குழுமத்தோட தலைவர் திரு சந்திரசேகர அவர்கள் இந்த விழாவிலே பங்கேற்றிருக்கிறது நமக்கெல்லாம் கூடுதல் மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர் உலக புகழ்பெற்ற நிறுவனத்தோட தலைமை பதவியில் இருக்கிறது அவருக்கு தமிழ்நாட்டுக்கே இது கிடைச்சிருக்கக்கூடிய பெருமை வேளாண் குடும்பத்தில் பிறந்து பெருமமிகு அரசு பள்ளியிலே படித்த இவர் இந்த அளவுக்கு உயர தன்னம்பிக்கை அறிவாற்றம் தான் காரணம் என்பதை நாம் இந்தியாவுடைய முன்னணி நிறுவனங்களுக்கு ஒன்றாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய டாடா நிறுவனத்து தலைவராக இருக்கிற சந்திரசேகர் அவர்கள் இந்திய இளைஞர்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக அவர் விளங்கிக் கொண்டிருக்கிறார் அத்தகைய தலை சிறந்த மனிதருக்கு என்னுடைய அன்பான வணக்கம் இந்தியாவுடைய தொழில் முகங்களில் முக்கியமானது டாடா நிறுவனம் குறிப்பிட்டு சொன்னார் எஃகு தகவல் தொழில்நுட்பம் விமான போக்குவரத்து ஆட்டோமொபைல் நுகர்வோர் பொருட்கள் விருந்தோம்பல் தொடர்பு உள்ளிட்ட பல துறைகளில் தடம் வச்சிருக்கு டாடா நிறுவனம் உலக நூற்றுக்கு மேற்பட்ட நாடுகளில் செயல்பட்டு வரக்கூடிய இந்திய பன்னாட்டு குழுமம் என்பது நமக்கெல்லாம் பெருமை அளிக்கக்கூடியதாக விளங்கிக் கொண்டிருக்கிறது டாடா குழுமத்தோட ஒரு அங்கமாக அங்கமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய டாடா மோட்டார்ஸ் லிமிடெட் பல நாடுகளில் உற்பத்தி ஆலைகளை கொண்டுள்ள முன்னணி நிறுவனமாக விளங்கிக் கொண்டிருக்கிறது உங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பல ஆண்டுகள் உறவு இருக்கிறது தகவல் எழுப்பு துறையில் உலக அளவில் சிறந்து வழங்குகிற டிசிஎஸ் நிறுவனத்தோட உலகின் மிகப்பெரிய டெலிவரி சென்டர் அலுவலகம் சென்னையில் தான் ஓட்டல் துறையில் தனி அந்தஸ்து பெற்றிருக்க பெற்றிருக்கல்கள் தமிழ்நாட்டில் தான் பல இடங்களில் அமைக்கப்பட்டிருக்கு தமிழ்நாடு அரசு நிறுவனம் மற்றும் டாடா குடும்பம் இணைந்து நிறுவனம் கடிகாரங்கள் பிரிவுகளும் தனிஷ் ஆபரணங்கள் பிரிவிலும் சிறந்து விளங்குது திருநெல்வேலி மாவட்டத்தில் டாடா பவர் என்ற பெயரில் எரிசக்தி திட்டம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் டாடா எலக்ட்ரானிக்ஸ் என உதிரி பாகங்கள் தயாரிப்பு தொழிற்சாலை நிறுவப்பட்டிருக்கு எனது கனவு திட்டமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய நான் முதல் திட்டத்தின் மூலமாக இணைந்து டாடா நிறுவனம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது இவை எல்லாம் தமிழ்நாடு மேலே நீங்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையினுடைய அடையாளமாக விளங்கி கொண்டிருக்கிறது டாடா குழுமத்தினுடைய பல்வேறு நிறுவனங்கள் இங்கே இருக்கிறதால நம்ம மாநிலத்தில் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு அதிக வேலை வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கு அவங்க வாழ்க்கை தரமும் உயர்ந்து வருது இந்த நல்ல உறவை மென்மேலும் வளர்ச்சி பெறும் நம்பிக்கை எனக்கு இருக்குது அது விரைவாக வளர்ந்து தமிழ்நாட்டோட வளர்ச்சிப் இருந்து மிக முக்கியமான நாளாக இந்த நாள் விளங்கி கொண்டிருக்கிறது டாடா மோட்டார்ஸ் தன்னோட திட்டத்துக்காக ராணிப்பேட்டையை தேர்ந்தெடுத்ததுக்காக நான் முதல்ல நன்றி சொல்கிறேன் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்ததோடு ஐந்தாயிரம் ரூபாய்களுக்கு வேலைவாய்ப்பும் அளிக்க இருக்கு இந்த பணிகளை விரைந்து முடித்து சிறப்பு விழாவுக்கும் டாக்டர் சந்திரசேகர் அவர்கள் வர வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் வேண்டுகோளை வைக்க விரும்புகிறேன் அது மட்டுமல்ல இன்னொரு வேண்டுகோளும் உண்டு உங்களுடைய நிறுவனங்கள் மூலமா கூடுதல் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு செய்யணும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அதை நான் மறுக்கிறது செய்வதா ஏன்னா உங்க கடமை அது ஏன்னா இது என் மாநிலம் இல்லை உங்க மாநிலம் இல்லை நம்ம மாநிலம் இது உங்களுடைய மாநிலம் நான் அடிக்கடி குறிப்பிடுவது அனைத்து மாவட்டங்களுக்கும் சீரான வளர்ச்சி அந்த வகையில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் தொழில் தொடங்குறது கூடுதல் மகிழ்ச்சி இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்கள் இதே ராணிப்பேட்டையில் தான் முதல் சிப்டாட் தொடங்கினார் ஐம்பது ஆண்டுகள் கடந்து இங்கே பல்வேறு நிறுவனங்களை பார்க்கிறது பெருமையாக இருக்கு தமிழ்நாடு தான் இந்தியாவுடைய வாகன உற்பத்தியுடைய தலைநகரம் அது மட்டுமல்ல இ வெஹிக்கல்ஸுகளின் தலைநகரம் உண்டாய் ரேனோ நிசான்னு சர்வதேச வாகன நிறுவனங்களும் இங்கே இருக்கு டாடா மாதிரி சர்வதேச மார்க்கெட்டில் விற்பனை செய்யப்படுகிற வாகனங்கள் தயாரிக்கிற தொழிற்சாலையும் இங்கே தான் இருக்கு கூடுதல் தகவல் இந்தியாவில் விற்பனை செய்யப்படுகிற மொத்த மின் வாகனங்களில் நாற்பது விழுக்காடு தமிழ்நாட்டில் தான் உற்பத்தி செய்யப்படுது அது மட்டுமல்ல எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதி இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் நிதி ஆயோக் கொடுத்த ஏற்றுமதி தயார் நிலை குறியீட்டில் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் என்று குறிப்பிட்டிருக்கிறது இந்தியாவின் வளர்ச்சியில் தமிழ்நாடு முக்கிய பங்கு வகிக்கிறது இந்தியாவில் இரண்டாவது பெரிய பொருளாதாரமாக தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது நேற்று கூட இந்த இந்து நாலாட்டில் ஒரு கட்டுரையை நான் எழுதியிருந்தேன் தமிழ்நாட்டின் வளர்ச்சி தனித்தன்மை வாய்ந்தது பொருளாதார வளர்ச்சி மட்டுமல்ல அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி சமூக நிதியை உள்ளடக்கிய வளர்ச்சி பெண்கள் முன்னேற்றம் மற்றும் சமத்துவம் போன்ற கொள்கைகள் அடித்தளமாக கொண்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வளர்ச்சி என்பதால் தமிழ்நாடு மற்ற மாநிலங்களிலிருந்து தனி சற்று தனி தனிச்சே இன்றைக்கு ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது என்று அந்த கட்டுரையில் நான் குறிப்பிட்டு காட்டியிருந்தேன் இங்கே தம்பி டி ஆர் ராஜு டி ஆர் பி ராஜா இருக்கிறார் அவரும் பேசினார் தொழில்துறைக்கு நான் கொடுத்திருக்கக்கூடிய இலக்கு ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாட்டை ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரமாக மாற்றணும் இந்தியாவில் மட்டும் இல்லை தெற்காசியாவிலேயே முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய சிறந்த மாநிலமாக மேம்படுத்தணும் அந்த பயணத்தில் நம்ம திராவிட மாநில அரசு பொறுப்பேற்றதுலேருந்து பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே முதலீடுகளை ஈர்த்துருக்கிறோம் முப்பத்தோரு லட்சம் பேர்களுக்கு வேலை வேலைவாய்ப்பு நேரடி வாய்ப்பு நம்ம ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறோம் உலகின் பல்வேறு நாடுகளுக்கு பயணம் செஞ்சு முதலீடுகளை நாங்கள் ஈர்த்திருக்கிறோம் முதலீடுகள் இருக்கிறது மட்டுமல்ல அதை விரைவில் செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகளும் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன் அதற்கு சான்றுதான் இந்த விழா டாடா மோட்டார்ஸின் இந்த திட்டத்துக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இந்த ஆண்டு மார்ச் மாதம்தான் போடப்பட்டுச்சு ஆறு மாதத்துக்குள்ளே இந்த திட்டத்துக்கான அழிக்க விழா இன்றைக்கி நடந்திருக்குன்னா தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக தமிழ்நாட்டினுடைய இளைஞரின் உயர்வுக்காக நம்முடைய திராவிட மாடல் அரசு அனைத்தையும் செய்யும் அதற்கு டாடா மோட்டார்ஸ் போன்ற நிறுவனங்கள் எங்களுக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் என்று நிறைவாக மதிப்புக்குறை டாக்டர் சந்திரசேகர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து அடுத்து விரைவில் அவர் புதிய தொழிற்சாலை கொண்டு வருவார் என நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன் என்பதையும் தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் குறைந்த விலை நிறைந்த தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஜெயச்சந்திரன்